குடிக்கி. அது வேற மாதிரி வருமோ?
Start it is.
இது எஜமான கூப்பிட போற எஜமா.
ஏய் வரிசை நின்னு.
வரிசையா நீங்க.
ஆ, இப்ப சொல்லு.
என்ன? அட்டென்ஷன். சும்மா இருக்கியா நீ முதல்ல? மச்சான் மச்சான் கிச்சு கிச்சு ஓ பொட்டை கிச்சு கிச்சு.
ஆஹா.
எஜமா, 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 எஜமா.
இதாண்டா, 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 இதாண்டா.
இல்ல இல்ல, எஜமா.
பாடு, பாடு, பாடு. பாடு, பாடு.
அதான்டா இதான்டா அம்மன குண்டி நான் தான்டா.
டேய், என்ன பிஞ்சுக்கிச்சு?
ஓய்,
என்ன பிஞ்சுக்கிச்சு?
ஒண்ணும் புரியல.
என்ன சொன்ன?
மச்சான் மச்சான். ஐயோ ஐயோ, இப்ப என்ன நெஜமுனே போட்டு அடிக்கிறாங்க.
அடிச்சாங்களா?
டேய், என்ன பிச்சுக்கிச்சு?
ஓய், இது
ஹலோ ஹலோ.
சட்டை சட்டை சட்டை.
டேய், நான் யார்?
ஓய், நாய் பீதிங்க.
நாயி. என்ன சொன்ன? நாயி.
ஐயோ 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 ஐயோ.
நாயி.
Hello hello.
கூட்டத்துல செருப்புலாம் பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க, தூக்கிட்டு போயிடுவாரு. கொலுசுலாம் பாத்துங்க, களவாண்டு போயிடுவாரு.
பிடிச்சுக்கண்ணு மல்லாக்க தள்ளிடுவா.
நாலு உருவி கொடுத்துருக்கேன். என்னைய பார்த்து என்ன சொன்ன? ஏய், ஏய்,
உள்ள ஊட்டி கொண்டு போட்டு அடிங்க அடிச்சாங்க.
ஏய், பேசுடா, பேசு.
ஆ, மேடைக்கு வாங்க.
பேச மாட்டியா? பேச மாட்டியா? சொல்லு. பேசியா பேச மாட்டியா? சொல்லு.
எதுக்கு நிமித்தணுமா? இப்ப சரியாயிருச்சா?
சரி சரி.
ஏண்டா உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
ஏய், என்ன சொன்னீங்க?
எங்கடா பெண்ணுங்களா பொம்பளைங்க?
உங்க உங்களை உள்ள இருக்குது.
ஏன் பொம்பளை?
அந்த குச்சியில ஒரு ஓடு போட வேண்டியதானே? அடி வாங்கி கூட சாரா நான் போறீங்களையா?
ரத்தம் வருதா?
எப்போ வாடா?
வாடா
இல்ல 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 இல்ல,
வாடா யார சொன்ன?
தேவி நிஜம்னு போட்டு அடிக்கிறாங்க.
நெருங்குடா நெருங்குடா.
ஊப்புடா.
யார சொன்ன?
இல்ல
யாரடா சொன்ன? என்ன சொன்ன? பொம்பளைங்க.
நான் பொம்பளை இல்லடா, நான் கூச்சாத்து விடுறேன்.
பொம்பளைங்க, பொம்பளை கூட்டி வா. எந்திரி எந்திரி எந்திரா மேல.
பொம்பளை நினைச்சுக்கிட்டு போய் சொல்லுகிறானே.
டேய் பொம்பளைங்க,
ஓய் ஓய், உங்க பொம்பளையா?
பொம்பளைங்க. டேய் ஈஸ்வரன் சாக வரமற்றவன்.
ஓய், ஆமா ஆமா,
எப்படி வர வாங்கினே?
சாகாத வரம், சாகாத வரம்.
எப்படி வர வாங்கினே? அதான்டா எப்படிடா எப்படிடா வாங்கினே?
தவள இருந்து வாங்குனீங்க.
தவளையா?
தவம் தவம் இருந்து, தவம் இருந்து,
நன்றாக சொல். எப்படி வர வாங்கினே? தவம் இருந்தே.
தவம் இருந்து.
எங்க புறப்பட்டு?
எங்க?
புறப்பட்ட தென் திசை நோக்கி, தென் திசை நோக்கி ஆற்றமலை எல்லை கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தால வனத்திலே ஒரு அக்கினி குண்டத்தை வளர்த்து அதில் கடும் தவம் இருந்து ஈஸ்வரனிடத்தை தந்திரமாக வரத்தை பெற்றவன், சா வரப்பெற்றவன்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா. ஆமா ஆமா.
எனக்கு அப்படி அழிவு நேரிடக்கூடும் என்றால் வயதான கேட்டு பயலுக்கு, வயதான கிழவிக்கு, வயதான கிழவிக்கு ஒரே கருவில் 7 மணு குழந்தைகளாக பிறந்து 7 எல்லைகள் அமர்ந்து அந்த 7 முட்டா குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து வந்தா தான் என்ன அழிக்க முடியும்.
ஆரம்ப. ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அது எப்படா ஒன்று சேர்ந்து வரும்?
எப்போ வரும்?
கிழட்டு கோயிலுக்கு தொலைக்காம போதிடா.
அதுதான். ஓய், எப்படி வரும்?
எப்படி ஒன்று சேர்ந்து வரும்? என்ன யாரால் அழிக்க முடியாது.
ஆமா ஆமா.
ஆண்களை கண்டால் மண்டையால் அடிப்பேன், பெண்களை கண்டால்
மண்டையில அடிக்கணும். பெண்களை கண்டா போட்டவே அவுக்கணும், அவுக்கணும்.
அப்படி சொல்.
பிடிச்சோல்
இப்பத்தான் எனக்கு பிடிக்கும். அப்படி சொல், அப்படி சொல்.
பிடிச்சோல் பிடிச்சோல்.
பிடிச்சு பிடிச்சு.
ஏங்க, இதுக்கு பேர் என்ன பேருங்க? பிரி. ஆளு பாரியா பிரிச்சு வச்சுக்கிடுவான்.
எப்படி?
ஒண்ணு, இது பெட்டிக்கார பிரி.
சரி.
ரெண்டு, இது மிருதங்கக்கார பிரி.
சரி
மூணு, இது ஏன் பிரி.
சரி.
நாலு, இது ஊம்பிரியா?
இல்ல, உங்க பிரியாணி கேட்டேன்.
நன்றாக சொல். டேய், பெண்களை கூட்டி வா.
ஓய்.
டேய், பெண்களை கூட்டி வந்து என்கிட்ட உரா.
ஓய். நான் போய் குட்டியாரவா, போயிட்டு குட்டியாரவா?
போய் கூட்டி வா.
அப்ப போயிட்டு குட்டியார வேணாமா? சரி, நான் போய் குட்டியாரேன்.
பெண்களை கூட்டி வரியா? கூட்டி வா. டேய், அந்த பங்களா அமர்ந்து கொண்டு இருக்கு, கூட்டி வா.
இல்ல, படுத்து கிடக்குது. எந்திரிச்சிருச்சா?
கூட்டி வா. ஏய், கூட்டி வாடா, கூட்டி வாடா.
ஏன் முத்து?
ஏய், யாரை கூட்டி வர சொன்னா ஏன் முன்னாடி?
ஓய்.
ஏய், யாரை சொன்ன? ஆனா நீ
எங்க பொம்பளை, எங்க பொம்பளை நீ தான் கூட்டியாந்துருக்க.
என்ன சொல்ற?
நீ நல்ல அதுக்கு பவித்ரான்னு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஏய், அத சொல்லாத.